யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஜே.கே. பாய் தொடர்பில் சற்று முன்னர் வெளியானது பல திடுக்கிடும் தகவல்கள். செவ்வந்தி கைது செய்யப்பட்டதன் பின்னர் பாதாள உலக குழுவுக்கு பெரிய அளவில் உதவிகளை வழங்கியதாக தெரிவித்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஜே.கே. பாய் எனப்படுகின்ற நபர் கைது செய்யப்பட்டார். இவரின் கைதை தொடர்ந்து பல்வேறு திடுக்கிடும் சம்பவங்கள் வெளியாகியுள்ளது. இலங்கையை விட்டு தப்பிச் செல்லும் பாதாள உலக குற்றவாளிகளுக்கு மொரீசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிக்கும் மோசடி தற்போது தெரிய வந்துள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஜே.கே. பாய் என்ற சர்வதேச ஆட்கடத்தற்காரரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. நேபாளத்தில் இசாரா செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்டு நாட்டிற்கு அழைத்து வரப்பட்ட ஜே.கே. பாய் வெளிப்படுத்திய தகவல்களுக்கு அமைவாக மொரீசியஸ் கடவுச்சீட்டு துருக்கியில் உள்ள ஒரு கடத்தற்காரரால் தயாரிக்கப்படுகின்றது. துருக்கி கடத்தற்காரரின் பணி துபாயில் வசிக்கும் ஒரு அரபு நாட்டவருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மோசடியான கடவுச்சீட்டு தயாரிப்பதற்கு அவர் 1 மில்லியன் மற்றும் அதற்கு மேல் வசூலிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20 அல்லது அதற்கு மேற்பட்ட போலி கடவுச்சீட்டுகளை ஜே.கே. பாய் தயாரித்துள்ளார். மோசடியாக தயாரிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகளில் பல புகைப்படங்கள் அவரது கையடக்க தொலைபேசியில் சற்று முன்னர் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் குற்றவாளிகளுக்கு மேலதிகமாக இந்திய குற்றவாளிகளுக்கும் மொரீசியஸ் கடவுச்சீட்டுகள் தயாரிக்க ஏற்பாடு செய்துள்ளார். ஜே.கே. பாய் பெரும்பாலான உள்ளூர் குற்றவாளிகளை படகு மூலம் இந்தியாவுக்கு அழைத்து சென்றுள்ளார். கெகல் பத்ர பத்மே, இசாரா செவ்வந்தி, பெக்கோ சமன், அவரது மனைவி, 10 வயது சிறுமி உள்ளிட்ட பாதாள உலகத்துடன் தொடர்புடைய பலருக்கு மொரீசியஸ் கடவுச்சீட்டுகளை தயாரிப்பதில் ஜே.கே. பாய் முக்கிய மூளையாக செயற்பட்டுள்ளார். ஜே.கே. பாய் என்ற இந்த ஆட்கடத்தல்காரர் தாய்லாந்து, இந்தியா, மலேசியா, இந்தோனேஷியா, நேபாளம், துபாய், மொரீஷியஸ் மற்றும் துருக்கி ஆகிய நாடுகளை சேர்ந்த மனித கடத்தல்காரர்களுடன் தொடர்பு உள்ளது என்றும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் இன்டர்போல் மற்றும் ராஜதந்திர வழிகள் மூலம் தொடர்புடைய நாடுகளுக்கு தெரிவிக்க இலங்கை போலீசார் நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். இது தவிர பாதாள உலக குற்றவாளிகள் உட்பட பல்வேறு நபர்கள் நாட்டில் சட்டவிரோதமாக வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை தயாரிக்கும் ஒரு மோசடி குறித்தும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை தொடங்கியுள்ளது. இந்த மோசடியில் தொடர்புடைய பல சந்தேக நபர்கள் எதிர்காலத்தில் கைது செய்யப்படுவார்கள் என கூறப்பட்டுள்ளது. ஜே.கே. பாய் என அழைக்கப்படும் கெனடி செபஸ்டியன் பிள்ளை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்பது குறிப்பிட்டுச் சொல்லக்கூடிய விடயம் என்று போலீசார் தெரிவித்துள்ளார்கள்.